ஸ்தோத்திரம். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலே கூட நாம் அநேக நேரங்களில் யோசிக்கிறோம், என்னுடைய பலத்தை நான் பயன்படுத்திட்டேன், என்னுடைய திறமைகளை நான் பயன்படுத்திட்டேன், என்னுடைய எங்கே பார்த்தாலும் நான் எங்கே போனாலும் என்னுடைய வாழ்க்கையில் நான் தோல்வி முகத்தான் நான் பார்க்கிறேன், எங்கே போனாலும் முட்டுச்சந்தி என்று சொல்ல, எங்கே போயும் திரும்ப முடிய மாட்டேங்குது என்று சொல்லி யோசித்து கலங்கி கொண்டு என்னுடைய பலத்தை எல்லாவற்றையும் நான் பயன்படுத்திட்டேன், இன்னொரு பலன் எனக்கு இல்லை என்று சொல்லி கலங்கி கொண்டிருக்கிற, இதை கவனித்து கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரிகளே, உங்களுக்கு தான் ஆண்டவர் இந்த காலை வேளையில சொல்லுதாங்க. பிலிப்பியர் எழுதின புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் அவருடைய 13ஆம் வசனம் இப்படியாக சொல்கிறது, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பெலன் என்று சொல்லி அப்போஸ்தலன் பவுல் தன்னுடைய வார்த்தையில் அவர் சொல்லுதாங்க, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால். இன்றைக்கு நம்முடைய பலன் ஒருவேளை உங்களுடைய பலன் ஒருவேளை குறைந்து போய் இருந்த அந்த சூழ்நிலையில ஆண்டவருடைய புதிய பலன் நம்முடைய வாழ்க்கையில வரும் பொழுது நாம் புதியவைகளை இந்த நாட்களை நமக்காக வாசல்கள் அது திறக்கப்பட போகிறது. நமக்காய் வாசல்கள் திறந்திருக்கிறது. ஆகையினால் தேவன் இந்த காலவேளை சொல்லுதார், உங்களுக்கு ஒரு புதிய பலத்தை தேவன் அவர் ஏற்படுத்துகிறார். இன்றைய நாளில் அவர் அப்போஸ்தலன் பவுல் சொன்னது போல, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால தேவனுடைய பலன் நம்முடைய வாழ்க்கையில வரும் பொழுது நம்முடைய காரியங்கள், நம்ம எடுத்து வைக்கிற முயற்சிகள் எல்லாவற்றையும் தேவன் அவர் முன்னின்று நடத்த போதுமானதாக இருக்கிறார். ஸோ தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார். God bless.